Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.
திராணி இருந்தால் பாரதிதாசனை படித்து விட்டு வா. பத்து பாட்டை மனப்பாடம் பண்ணிட்டு வராத. பத்து பாட்டு மனப்பாடம் பண்ண திராணி இருந்துச்சுன்னா பேச்சு போட்டிக்கு போ. திமுக நடத்துது பேச்சு போட்டி இளம் பேச்சாளர்களுக்கு. போனேன்னா பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். காசு தானே பிரச்சனை, வாங்கி சாப்பிடு. தைரியம் இருந்தா அயோத்திதாச பண்டிதரை கண்டிச்சு பேசு. ஏன் பேச மாட்டேங்கிற? எங்க இருந்து விழும்னு தெரியாது. அந்த அடியை உன்னால சமாளிக்கவே முடியாது. நீ உன்னுடைய அயோக்கியத்தனங்களுக்காக எப்படியெல்லாம் கடந்த கால தவறுகளுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் நீ முட்டு கொடுப்ப. முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை என்கின்ற பெயரில் முன்னோர்கள் செய்த அத்தனை தப்புகளையும் நியாயப்படுத்தி நம் தலையில் மலமாக சுமத்துவது உன்னுடைய வேலை. பெரியார் அதை செய்யவில்லை. பதிமூணு பேரை சுட்டுக் கொன்னவர் பச்சை தமிழர். உனக்கு பதிமூணு பேரை சுட்டுக் கொன்னவர் மட்டும் இல்ல, உனக்கு யாரெல்லாம் பச்சை தமிழர்களா தெரியுறாங்க? தமிழ் இந்துன்னு சொல்றவரு உனக்கு பச்சை தமிழர், தமிழ் தேசிய தந்தைன்ட்ட சொல்லு. உன் வாய் உன் இஷ்டம், உன் பாட்டுக்கு உருட்டு. தமிழ் தேசியம் என்பது பெரியாருடைய காலத்தில் அவர் எந்த தமிழ் தேசியத்தை கேட்டாரோ அதை இப்ப இந்த மேடையில பேச முடியாது. தந்தை பெரியாருடைய சிலையை உடைக்கிறேன்னு எச் ராஜா பேசும்பொழுது முத ஆளா ஓடி வந்து என்னை தாண்டி உட பார்ப்போம் அப்படின்னு. அப்படியே ரெண்டே வருஷத்துல நானே உடைப்பேன், இவ்வளவுதான். நேற்று அந்த மேடையில் பேசும் பொழுது இந்த நிலத்தில் எங்கள் ஆட்சி மலர வேண்டும், மாற்றான் இருக்கக்கூடாது என்றெல்லாம் பேசிவிட்டு போய்கொண்டே இருந்தார். சாதியின் அடிப்படையில் அவர் பிரிக்கின்ற தமிழ் சாதிகள் என்ன என்பதை நமக்கு தெரியும். இந்த சாதி அடிப்படையில் பிரிக்கும் பொழுது அவர்கள் பிற மாநிலத்தை சேர்ந்தவர்களை தமிழ்நாட்டிலிருந்து விலக்கி வைக்கிறார்கள். சரி, அப்படியே பேசுவோம். பிற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் பற்றி அதே பாரதி தாசன் என்ன எழுதியிருக்கிறார் என்றால், கேரளம் என்று பிரிப்பதுவும் நாம் கேடுற ஆந்திரம் பீப்பதுவும் சேரும் திராவிடர் சேராது அழித்திடச் செய்தும் சூழ்ச்சி அன்னே, அதை கொய்திட வேண்டுமன்னே. கேரளம் என்னல் திராவிடமே ஒரு கேடற்ற ஆந்திரம் அவ்வாறே கேரளம் ஆந்திரம் சேர்ந்த மொழிகள் திராவிடம் ஆகும் அன்னே, வேறு இராதனல் உண்மை அன்னே. செந்தமிழ் கேரளம் ஆந்திரமும் அவை சேர்த்திடும் கன்னடம் என்றதுவும் நந்தம் திராவிட நாடெனல் அல்லது வந்தவர் நாடாமோ? இது என்னுடைய திராவிட நாடு, அவை வடவர் நாடாகுமா என்று கேட்டார். செந்தமிழ் கேரளம் ஆந்திரமும் அவை சேர்ந்திடும் கன்னட நன்மொழிகள் அங்கு மிகுந்த திராவிடம் அல்லது ஆரிய சொல்லாமோ, அவர் வேறு வந்த சொல்லாமோ? இந்த திராவிட நாட்டை பிரிக்கவே கூடாது என்ற புரட்சி பாவலன் பாரதிதாசன் வாரியை பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கிறது? திராணி இருந்தால் பாரதிதாசனை பற்றி இதே இடத்தில் நாங்கள் நிற்கிறோம், மேடையில் வந்து உரையாற்றுவதற்கு நீ தயாரா? திராவிடர் கழகத்திலிருந்தும் திராவிட இயக்கங்களிலிருந்தும் திராவிட இயக்க தமிழர் பேரவையிலிருந்தும் திவிகாவிலிருந்தும் தாப்பேத்திகாவிலிருந்தும் நாங்கள் வருகிறோம், பேசுகிறோம். திராணி இருந்தால் பாரதிதாசனை படித்து விட்டு வா, பத்து பாட்டை மனப்பாடம் பண்ணிட்டு வராத.
பத்து பாட்டு மனப்பாடம் பண்ண திராணி இருந்துச்சுன்னா பேச்சு போட்டிக்கு போ. திமுக நடத்துது பேச்சு போட்டி இளம் பேச்சாளர்களுக்கு. போனேன்னா பத்தாயிரம் ரூபாய் கிடைக்கும். காசு தானே பிரச்சனை, வாங்கி சாப்பிடு. முப்பெரும் விழா போட்டிகள் நடத்துறாங்க போங்க. பொறியாளர் விழா போட்டிகள் நடத்துறாங்க போங்க. பெரியார் பேசிய தமிழ் தேசியம் என்பது பிறப்பால் வருவது அல்ல, அது உணர்வால் வருவது. எந்த உணர்வால் வருவது? சாதிகளை விட்டொழித்த உணர்வால் வருவது, மதங்களை விட்டொழித்த உணர்வால் வருவது, புராணங்களுக்குள் சிக்காமல் எதிர்காலத்தை நோக்கி உத்தேசிக்கின்ற உணர்வால் வருவது. நீ பேசுகின்ற தமிழ் உணர்வு என்பது என்ன? நீ உன்னுடைய அயோக்கியத்தனங்களுக்காக எப்படியெல்லாம் கடந்த கால தவறுகளுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் நீ முட்டு கொடுப்ப. முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை என்கின்ற பெயரில் முன்னோர்கள் செய்த அத்தனை தப்புகளையும் நியாயப்படுத்தி நம் தலையில் மலமாக சுமத்துவது உன்னுடைய வேலை. பெரியார் அதை செய்யவில்லை. பெரியார் மாறாக மாடர்னிஸ்டா இருந்தார். அவர் தேசியம் என்கின்ற பார்வையிலேயே இப்போது இருக்கக்கூடிய பார்வைக்கு மாறுபட்ட பார்வை கொண்டவராக இருந்தால் காரணம் என்ன? அந்த தேசியம் என்பது யாரோ ஒரு ஆதிக்க சக்திகளுக்கு பயன்படுவதாக இருந்துவிடும் என்பதால் அதையும் நான் கவனமாக கையாளவே விரும்புகிறேன் என்றார் பெரியார். இன்றைக்கு நீ பேசிக் கொண்டிருப்பது என்ன? அப்போ நீ பேசுவது தமிழ் தேசியமே அல்ல என்பதுதான் உண்மை. தமிழ் தேசியம் என்கின்ற பெயரால் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை பேச வேண்டும். சாவர்கர்னு ஒரு ஆள் இருந்தாரு. யார் இந்து என்று ஒரு புத்தகத்தை எழுதி இந்துத்துவ நாடாக இந்தியாவை மாற்றுவது பற்றி அவர் எழுதியிருக்கிறார். அப்படியே கட் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டுல தமிழ் இந்துன்ற பேர்ல ஒருத்தர் புத்தகம் போடுறாரு. அவர் தான் இவருக்கு ஆசான். தமிழ்நாட்டின் சாவர்கர் பே மணியரசன். அப்ப இவரு அதேதான் தமிழ்நாட்டின் மோடி. பொருத்தமா இருக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க ரெண்டு வரலாறையும் தனித்தனியாக படிக்க வேண்டியதில்லை. ஏதாவது ஒன்னு எடுத்து படிச்சீங்கன்னா போதும், ரெண்டையும் புரிஞ்சுக்கலாம். கலரை மட்டும் மாத்தினா போதும். இதுதான் இதற்குள்ள இருக்கக்கூடிய ஒற்றுமை. இந்த பார்ப்பன தேசியத்தை நிறுவுவதற்கான காலாட்படையாக வந்து சேர்ந்திருக்கிறார் இந்த சீமான் என்பதுதான் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டியது. உழைக்கும் வர்க்க தொழிலாளர்களுக்கு எதிராக, பாட்டாளி வர்க்க தோழர்களுக்கு எதிராக இங்கு இருக்கக்கூடிய தமிழ் வார்த்தையில் சொல்வதால் குட்டி முதலாளிகள். இந்த குட்டி முதலாளி என்பதை நம்ம அப்படி எம்எஸ்எம்இன்னு புரிஞ்சு வச்சுக்கிட தேவையில்லை. குட்டி முதலாளிகள் என்பது இங்கு இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனவாதிகள் தான் குட்டி முதலாளிகள். இந்த பார்ப்பனவாதிகள் இடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமூக திரளை அப்படியே உழைக்கும் வர்க்கத்திற்கு எதிரானவர்களாக கட்டமைத்துக் கொண்டே இருப்பார்கள். சீமான் அப்படிப்பட்ட வேலையை செய்கின்ற ஒரு நபர். அதை அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு அவருக்கு இருக்கிறது, அதனால் அதை செய்கிறார். ஏனென்றால் தமிழ் தேசியம் என்கின்ற பெயரால் திராவிடத்திற்கு எதிராக இங்கே பெரிய கூட்டம் தலைதூக்கி கொண்டிருந்த பொழுது எங்களுக்கெல்லாம் இடதுசாரி தமிழ் தேசியம் என்பதை அறிமுகப்படுத்தி மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் சேர்த்தவர் பேராசிரியர் சுப. வீரபாண்டியன் அவர்கள். அவருக்கு அந்த பொறுப்பு இருக்கிறது, அதனால் அவர் அதை நடத்தித்தான் ஆக வேண்டும். அவர் நடத்துகிறார், அதை நாம் ஆதரிக்கிறோம்.
என்னென்னவெல்லாம் குயுக்தியாக பேசுகிறார்கள். அந்த பாதைகளை காட்டிட்டு பேசுறாரு. வஉசி பாதை, ஔவை பாதை, கம்பர் பாதை, நடுவுல நாசப்பாதையா. அவரை பற்றி சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களை விட பெரிய தியாகி என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகையினால் அவருடைய திருவுருவப் படத்தை ஒவ்வொருவரும் காலை மாலை பகல் முதலிய வேளைகளில் வணங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்ளுகிறேன் என்று சொன்ன வஉசி அந்த படத்துக்கு முன்னால் சாஷ்டாங்கமாக நெடுஞ்சான்கிடையாக விழுந்து வணங்கினார். தந்தை பெரியாரினுடைய படத்தை. பெரியாரு, எப்பா நீ அறிவாளி, இப்படி பண்ணலாமா, விழுந்து கும்பிடலாமா, இது தப்பு இல்லையான்னு. அதெல்லாம் நீ சும்மா இருங்க, நான் கும்பிடுவேன் உங்களை அப்படின்னாரு வஉசி. அந்த வஉசி இன்னைக்கு உனக்கு சொந்தக்காரரா? என்னடா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அந்த மாநாடு நடந்தது குறிப்பிட்ட இல்லையா? அந்த அறுபத்தி ஏழு மாநாட்டுல தந்தை பெரியார் பேசும் பொழுது என்ன சொன்னார் தெரியுமா? ஏன்னா அதுலயே ஔவையார் பாதை, கம்பர் பாதை, கபிலர் பாதை எல்லாம் வருது. அந்த பாதைக்குள்ளேயும் நம்ம போகணும். பெரியாரே அந்த பாதைக்குள்ள நம்மளை கூட்டு போறாரு. என்னன்னு கூட்டு போறாரு? இப்போதெல்லாம் திராவிட இயக்கம், திராவிடர் சுயமரியாதை என்று பேசினால் யாருக்கோ வேலை கிடைக்கல அதனால பேசுறாங்கன்னு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல பேசுனது. வேலை கிடைக்காதவங்க எல்லாம் இப்படி வந்துட்டாங்கன்னு பேசிக்கிறாங்க. ஆமா, உண்மையிலே வேலை கிடைக்காம தான் இருக்கு. ஆனா இந்த நாட்டுல வாழ்ந்த புத்தன் எதுக்காக பாடுபட்டான்? இந்த புத்தன் எதற்காக பாடுபட்டான்? அந்த புத்தன் எதற்காக இந்த நாட்டிற்கு உழைக்கணும்னு நினைச்சான்? இங்க இருந்த ஏற்றத்தாழ்வுகள், இங்க இருக்கக்கூடிய கபிலரா இருக்கட்டும், ஔவையாரா இருக்கட்டும், மற்றவங்களா இருக்கட்டும், இவங்கெல்லாம் என்ன காசுக்காகவா இருந்தாங்க? அல்லது வந்து வேலை கிடைக்கலன்றதுக்காக இவங்க பேரெல்லாம் நம்ம பயன்படுத்துறோமா? இல்ல, நாம உண்மையிலேயே சுயமரியாதை உள்ளவர்கள் என்று பேசுவதற்காக பயன்படுத்துகிறோம் என்று பெரியார் சொன்னார். அப்ப பெரியார் ஏன் கம்பரெல்லாம் பின்னாடி நிராகரிக்கிறார் அப்படின்னா, அதற்கு பிறகு அவருக்கு திருக்குறள் அறிமுகப்படுத்தப்படுகிறது. வருவானுங்க, இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே கோட் ட்வீட் பண்ணி தங்கத்தட்டில் வைத்த மலம்னு அவன் கிரியேட் பண்ண அந்த ஃபேக் கார்டை தூக்கிட்டு வருவாங்க. தங்கத்தட்டில் வைத்த மலம்னு எந்த இடத்துலையும் சொல்லல. ஆனால் ஒரு இடத்தில் மலம் குறித்த ஒரு கருத்தை பெரியார் பேசுகிறார். பெரியார் வந்து என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, மத ரீதியான கருத்துக்கள் இலக்கியங்கள்லையும் புராணங்கள்லையும் அதிகமா இருந்துகிட்டே இருக்கு. அதனால பகுத்தறிவுக்கு ஏற்றதில்லைன்றதுனால எல்லாத்தையும் குறை சொல்றேன் நானு. அப்படி குறை சொல்லும் போது எல்லாமே போயிட்டா நமக்குன்னு எதுதாயா மிஞ்சும்னு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், இங்க இருக்கிற மலத்தால நாத்தம் அடிக்குதுன்னு நான் சொன்னா அந்த மலத்தை எடுத்துட்டு என்ன வைக்கிறதுன்னு நீ கேட்கிற, இதுதான் என்னோட பதில்னு சொன்னேன். ஏறக்குறைய மத சம்பந்தமான காரியங்களில் மக்களுக்கு நம்பிக்கையே இருக்கக்கூடாது என்று கருதி அப்படியே பிரச்சாரம் புரிந்து வந்தேன். பிறகு நல்ல அறிவாளிகளோடு, அறிவாளி என்றால் பண்டிதர்களோடு அல்ல, பொது அறிவுள்ள மக்களோடு பழகிய போது குறளின் மேன்மை பற்றி அவர்கள் எடுத்து கூறினார்கள். நான் இப்படிலாம் சொல்லியிருக்காங்களேப்பா அப்படின்னு நான் கேட்டேன். அப்படி கேட்டபோது ஐயா அது பரிமேலழகர் உரை, அது குறளாசிரியர் கருத்து அல்லன்னு சொன்னாங்க. பரிமேலழகர் உரைதான் சிறந்த உரை என்று கொண்டாடப்பட்டது. அவர் மனு தர்ம சாஸ்திரப்படி குறள் எழுதிவிட்டார் என்பதற்காகவாம். பின்னர் வந்த அறிவாளிகள் அதை கண்டித்து குறளின் உண்மை கருத்தை எடுத்து காட்டினார்கள். அதிலிருந்து நான் குறளை பற்றி பேசுகிறேன். அதுவும் அதையே ஆதாரமாக எடுத்துக்கொண்டல்ல, நான் சொல்லுகின்ற கருத்துக்கு வலு சேர்க்கின்ற கருத்துக்கள் அதில் இருக்கின்ற காரணத்தால் அதை நான் கொண்டாடுகிறேன். இது ஒரு மேடையில பேசுறாரா? இன்னொரு இடத்தில் பெரியார் என்ன சொல்லுகிறார் என்றால், திருக்குறளை விட புரட்சிகரமான கருத்தை சொல்லும் ஒரு நூல் உங்களுக்கு கிடைக்காது. காலம் பார்த்து செய்தால் ஞாலமும் கைகூடும் என்று கூறுகிறார். மயிர் நீப்பின் உயிர் வாழா கவரிமான் அன்னர் என்று கூறுகிறார். அவனுக்கு அவமானம் நேரிடின் உயிர் விட வேண்டும், உயிரை விட மானத்தை பெரிதென நடந்து நடக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். இந்த குறள் பொது வாழ்வு பற்றியது. நாமும் அந்த பொது வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் குறளை கொண்டாடுங்கள் அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார். நீ தூக்கிட்டு வர்ற பெரியார் என்னமோ குறளுக்கு எதிராக பேசுன மாதிரி அவரே காட்டுறாரு. தோ திருவள்ளுவர் இருக்கிறார், அந்த சிலையை வச்சது யாருடா? திமுக கவர்மெண்ட் தானே அந்த சிலையை அங்க வைக்க அனுமதி கொடுத்தது. ஆனா ஔவையார் சிலை இருக்கு, வ உ சி சிலை இருக்கு, அந்த சிலையெல்லாம் வச்சது யாரு? கவர்மெண்ட் நடத்துற இடத்துல தானே அதெல்லாம் வச்சிருக்குது. வைக்கக்கூடாதுன்னு கவர்மெண்ட் சொல்லுச்சா? இல்லையே, கவர்மெண்ட் ஸ்பான்சர் பண்ணி வைக்கிறதுக்கு தயாரா இருக்கே. ஏதோ திருக்குறள் திருவள்ளுவருக்கு வானுயர சிலை வைத்து அந்த இடத்துல கொண்டாடி இருக்கிறது தமிழ்நாடு அரசு விழா எடுத்து. உண்மையில் அப்போ தமிழ் தேசியம் என்பது என்ன? தமிழ் தேசியம் என்பது பெரியாருடைய காலத்தில் அவர் எந்த தமிழ் தேசியத்தை கேட்டாரோ அதை இப்ப இந்த மேடையில பேச முடியாது. தோழர்களுக்கு அதுல இருக்கக்கூடிய சிக்கல் தெரியும். ஆனா ஒரு விஷயத்தை நான் கிளாரிஃபை பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு ஊடகவியலாளர் இப்படி அரசியல் மேடையில வந்து ஒரு கட்சியை கண்டித்து இப்படி எல்லாம் பேசுறீங்களே அப்படின்னு நடுநிலையா இருக்க வேண்டாமா? தமிழ்நாட்டின் நடுநிலை என்பது தந்தை பெரியாரை ஆதரிக்கிறோமா இல்லையா என்பதில் தான் இருக்கிறது. அந்த தராசு, அந்த முள் பெரியாரை குறிக்காமல் வேறு பக்கம் திரும்பினால் அதை கண்டிக்க வேண்டிய கடமை தமிழனாக பிறந்த ஒவ்வொருவனுக்கும் அல்ல, சுயமரியாதை உணர்வுள்ள ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அந்த அடிப்படையில் மான உணர்வோடு தமிழன் என்கின்ற உரிமையோடு நான் இந்த மேடையில் இதை பேசுவதற்கு எல்லா தகுதியும் எனக்கு இருக்கிறது என்று கருதுகிறேன். இந்த தமிழ் தேசியவாதிகள், போலி தமிழ் தேசியவாதிகள் உருவாகிவிட்டதற்கு பிறகு இந்து தமிழ் இந்து என்று பேசுகிறார்கள். குடிப்பெரும் ஒரு மேடையில பேசுறாரு, மீனவரும் விவசாயியும் எப்படிங்க கல்யாணம் பண்ணிக்கிட முடியும் பேசுறாங்க. யூடியூப் ரூட்டஸ் மைனரை ஷேர் பண்ணியிருக்கிறாரு, அதை இன்னைக்கு கோட் ட்வீட் பண்ணிருங்க நைட்டு.
என்ன எப்படி சேர முடியும்? ஏன் சேர முடியாதுன்னா, விவசாயிகள் வேறு வாழ்க்கை முறை கொண்டவர்கள், மீனவர்கள் வேறு வாழ்க்கை முறை கொண்டவர்கள். இவங்க அவங்க வீட்டு கல்யாணம் பண்ணிட்டா எப்படி ஆக்கி போடுறது? விவசாயிகள் வீட்டுல நூறு பேர் இருநூறு பேர் கூடுவாங்க. மீனவ பொண்ணுக்கு அவ்வளவு பேருக்கு சமைச்சு போட தெரியாது. மறுபடியும் மறுபடியும் பாரு, பிள்ளை பத்து போடுறது, சமைச்சு போடுறது, வேற எதையாவது பேசுறியா? இது பரவாயில்ல, நம்ம மேடைகள்ல பேசின காலத்திலேயே நீ சிங்கள பெண்கள் குறித்து பேசின கருத்துக்கள்லாம் காதால கேட்க முடியுமா? வேற வழி இல்ல. அன்னைக்கு ஏதோ உணர்ச்சி வேகத்துல சகிச்சுக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு அந்த கன்றாவியை சகிக்க முடியல, கண்டிக்கிறோம். இந்த போலி தமிழ் தேசியவாதிகள் என்பவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாதார் உணர்வை, பார்ப்பனர் அல்லாதார்ன்ற வார்த்தையை பெரியார் கண்டெஸ்ட் பண்றாரு. பார்ப்பனர் அல்லாதார்னு சொல்லாத, நூத்துல மூணு பேர் அவன் தொண்ணூத்தி ஏழு பேர் சேர்ந்துகிட்டு அவன் அல்லாதவன் நான் ஏன் சொல்லணும், அதனால திராவிடன்னு பயன்படுத்துவோம் அப்படின்னு பெரியார் சொல்றாரு. ஆனால் இந்த தொண்ணூத்தி ஏழு பேரையும் கனெக்ட் பண்ற உணர்வு எது? அந்த மூணு பேரை எதிர்த்து இருக்கிறது தான். ஏன்? அவன் சாதி ரீதியாக, சமுதாய ரீதியாக, பொருளாதார ரீதியாக இந்திய நாட்டின் மீது, நம்முடைய மக்களின் மீது நடத்தி கொண்டிருக்கின்ற சுரண்டலின் காரணமாக, அதை எதிர்த்து பேச வேண்டிய உணர்வின் காரணமாக. அது மட்டுமா, இந்த தொண்ணூத்தி ஏழுலயே பல பேர் அங்கு விலை போனதாக இருக்கிறது. அந்த அதை போல இந்த விலை போன அதுகளை எல்லாம் எப்படி விரட்டுவது? உண்மையில் தமிழ் தேசியத்தை தமிழ்நாட்டில் முதலில் பேசியது யார்? சரி, திராவிடத்தை இவ்வளவு கண்டஸ்ட் பண்ணி பேசுறியே, அயோத்திதாச பண்டிதர்னு ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்ன சொன்னாரு? நாமெல்லாம் திராவிடர்கள்னாரு. பேசுறதுக்கு வாய் இருக்குல்ல, தைரியம் இருந்தா அயோத்திதாச பண்டிதரை கண்டிச்சு பேசு. ஏன் பேச மாட்டேங்கிற? எங்க இருந்து விழும்னு தெரியாது. அந்த அடி உன்னால சமாளிக்கவே முடியாது. ஏன் பேச தைரியம் இருந்தா அயோத்திதாச பண்டிதர் திராவிடன்னு சொன்னது தப்புன்னு பேசு. ஒரு பைசா தமிழ்ல எழுதுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஜூன் இருபத்தி நாலு, திராவிட பாஷை தமிழ் அப்படின்னு எழுதுறாரு. இப்ப என்ன சொல்ல போற? இதை எதிர்த்து பேசு, நாளைக்கு நீ மேடையில பேசணும். இதை அயோத்திதாச பண்டிதரை கண்டிச்சு நீ பேசணும். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ரெண்டாம் தேதி சாதி பேதமற்ற திராவிடர்கள் அப்படின்ற தலைப்பிலே கட்டுரை எழுதுறாரு. அப்போ திராவிடம் என்பது இங்க பெரியார் கண்டுபிடித்த சொல்லலாம் அல்ல, அது கால்வெல்லுக்கு முன்னாடி இருந்தே, குமரலவற்று காலத்திலிருந்து, அதற்கு முன்னாடி நீ சொல்றிய கோடானு கோடி கோடி கோடியே கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட புராணங்கள், மனுஸ்மிருதின்னு சொல்றிய, அதுலயே இருக்கே. இப்ப அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு திராவிடம் என்பது என்ன? குறிப்பு சொல். அந்த குறிப்பு சொல் எதற்காக பயன்பட வேண்டும்? தமிழ் நிலை உணர்ச்சியை தூண்டுவதற்காக பயன்பட வேண்டும். இங்கு இருக்கக்கூடிய தமிழ் நிலை உணர்ச்சி என்பது பிறந்து விட்டான் தமிழ் சாதியில் என்பதற்காகவே அவன் தமிழனா என்றால் பாரதிதாசன் அவனை நாய் என்கிறார். தமிழ் சாதியில் பிறந்ததாலேயே அவனை தமிழன் என்று கொண்டாடிவிட முடியாது. பதிமூணு பேரை சுட்டுக் கொன்னவர் பச்சை தமிழர். உனக்கு பதிமூணு பேரை சுட்டுக் கொன்னவர் மட்டும் இல்ல, உனக்கு யாரெல்லாம் பச்சை தமிழர்களா தெரியுறாங்க? தமிழ் இந்துன்னு சொல்றவரு உனக்கு பச்சை தமிழர், தமிழ் தேசிய தந்தைன்ட்ட சொல்லு. உன் வாய் உன் இஷ்டம், உன் பாட்டுக்கு உருட்டு. ஆனா வரலாறு என்பது உன்னால் எழுதப்பட்டதாக இங்கு இருக்காது. நீ சொல். எல்லா மேடைக்கு போனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் என்னமோ நடக்க போகுது, என்னமோ நடக்க போகுதுன்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கணக்கை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த கணக்கெல்லாம் நம்மை திசை திருப்புவதற்காக. ஒரிஜினல் ப்ராப்ளம் என்ன? நம்ம பாப்பான் நம்மளை பாப்பாங்கிட்ட அடமானம் வைக்கிறது தான் இவனோட வேலை. இந்த வேலையை நம்ம அம்பலப்படுத்தணும், தோலுரித்து காட்டணும். அந்த வேலையை நாம் சரியாக செய்கிறோம். அந்த வேலையை மக்களுக்கு புரியும்படி இன்னும் விளக்கமாக நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். அந்த அடிப்படையில் தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி இந்த இது பேசிக்கொண்டிருக்கின்ற கூடிய இந்த பேச்சுக்கள் மக்களாலேயே ரசிக்கப்படாததாகத்தான் இருக்கிறது. உன்னுடைய பேச்சுக்கள் எடுபட்டு விடும். நாளைக்கே தந்தை பெரியார் தந்தை பெரியாருடைய சிலையை உடைக்கிறேன்னு எச் ராஜா பேசும்பொழுது முத ஆளா ஓடி வந்து என்னை தாண்டி உட பார்ப்போம் அப்படின்னு. அப்படியே ரெண்டே வருஷத்துல நானே உடைப்பேன், இவ்வளவுதான். நியூ bjp ன்னு ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்தை தயவு செய்து எல்லாரும் படிங்க. த சவுத் இந்தியன் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிற்குள்ளும் கர்நாடகாவிற்குள்ளும் bjp உள்ளே வருவதற்கு எது தடை, எது வாயல், எது வாசல் என்று அந்த நளினி மேத்தான்ற நபர் எழுதியிருக்கிறார். கர்நாடகால உள்ள நுழைஞ்சிட்டோம். ஏன்னா அங்க பிரௌடு கன்னடிகான்றது உள்ளடக்கம் இல்லாத ஒன்றாக இருந்தது. அவர்கள் சுயமரியாதையை பற்றி அதிகம் சிந்திக்கவில்லை. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள போகும்போது தமிழன்னு சொல்றான். ஆனா தமிழனா நீ யாருன்னு கேட்டா சுயமரியாதை உள்ள தமிழன்னு சொல்றான். அந்த உணர்வு இந்த மக்கள்கிட்ட இருந்து பிரிக்க முடியாததா இருக்கு. அதுக்கு ரஜினிகாந்தை பயன்படுத்துவோம் அப்படின்னு அதுல எழுதியிருக்கிறான். அந்த ரஜினிகாந்த் வர முடியல. அதுக்கு பதிலாக தூது பார்த்துட்டு வந்துட்டு வாய் கூசாம ரஜினிகாந்தை பத்தி அந்த வார்த்தையெல்லாம் பேசிட்டு எப்படித்தான் உன்னாலே அந்த ஆள் மூஞ்சில முழிக்க முடியுதோ, அவரு உன்னைய கூப்பிட்டு எப்படி முதுகுல தட்டி கொடுத்து போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாரோ தெரியல. வெக்க கேடா இல்லையா? அப்போ இதுதான் இவர்களுடைய செயல் திட்டம். அண்ணாமலையை பார்த்து ஆற தழுவுவது, ரஜினிகாந்தை பார்த்து போட்டோ எடுத்துட்டு வர்றது, நடுராத்திரி போய் சந்திக்கிறது, இதெல்லாம் வந்து வெளியே நம்ம இப்ப வந்துட்டான்ல வந்துட்டார்ல. சங்கி என்பது சக நண்பனா சக தோழனா, அவ்வளவுதான். Thank you. ரொம்ப நாள் நாங்க கஷ்டப்பட்டோம், நீயே ஒத்துக்கிட்டு இதுதான் நான் அப்படின்னு காட்டிட்டீங்க. இந்த இது இந்த காட்சியை நம்ம ரசிக்கணும் அப்படின்னா நம்ம அடி விழுந்துகிட்டே இருக்கணும்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Taste Daily. Taste the Daily.